சார், பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட அமைச்சரவை மாற்றம் வந்துருச்சு. Udhayanidhi Stalin வந்து துணை அமைச்சராக வரப்போறாரு. ஆறு அமைச்சர்களோட இலாக்காவும் மாற்றப்பட்டிருக்கு. அதை பத்தி விரிவா சொல்லுங்க சார்.
துணை முதலமைச்சர் பதவி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி மாதம் தொடங்கி அது ஒரு பெரிய பேசு பொருளாகவே இருந்து கொண்டிருந்தது. அது எப்போது நடக்கும் எப்போது நடக்கும், நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பா என்று எதிர்பார்த்தார்கள். நாடாளுமன்ற தேர்தல் முன்பு நடைபெறவில்லை. நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு உடனே நடக்கும் என்றார்கள். ஜூன் மாதம் ஜூலை மாதம் என்று தள்ளிக்கொண்டே போய் கடைசியில் செப்டம்பரில் நிறைவேறி இருக்கிறது. அந்த நாளை பதவியேற்பு நடக்க இருக்கிறது. இது எல்லோரும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அவருக்கு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை முதலமைச்சர் Stalin உம் திமுக தலைமையும் வழங்கியிருக்கிறது. இந்த நிலையில் அடுத்த பரபரப்பு என்னவென்றால், Senthilbalaji கிட்டத்தட்ட நானூத்தி எழுபது நாள், ஒரு வருடம் இரண்டு மாதத்துக்கு மேலாக சிறையில் இருந்துட்டு வெளியே வந்திருக்கிறார். அவருக்கும் அமைச்சரவை இடம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுல வந்து மீண்டும் அவர் மின்சாரத்துறை இன்னும் துறை போர்ட்போலியோ ஒதுக்கல. எனக்கு தெரிந்தவரை மின்சாரத்துறை மின்சாரத்துறை மட்டும்தான் கொடுக்கணும்.
அதே துறை கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
ஆயத்துறை கொடுத்தால் அவருக்கு நிறைய நெருக்கடி வரும். நெருக்கடியை தவிர்ப்பதற்கே அவர் வந்து அந்த துறையை அவர் ஏற்காமல் இருந்தால் நல்லது என்று நினைக்கிறேன். இதுல இன்னொரு அடுத்த பரபரப்பு, கல் உயர்கல்வித்துறை அமைச்சராக பொன்முடிக்கு வனத்துறை ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அந்த உயர்கல்வித்துறை கோவி செழியனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அரசு கொறடாவாக இருக்கிற Govi Chezian தஞ்சாவூர் மாவட்டத்துக்காரர். அந்த மாவட்டத்திற்கு அமைச்சர் இல்லை என்ற ஏக்கம் அந்த மாவட்டத்தில் நீண்ட நெடிய நாட்களாக இருக்கிறது. இருந்தாலும் வந்து டிஆர்பி ராஜா இருக்காரு. இருந்தாலும் அந்த டெல்டா பகுதியில் ஒரு தஞ்சாவூர்ல முக்கியமான இடத்துல இல்லை, அந்த மாவட்டத்தில் இல்லை. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த டெல்டாவுக்கு நான் தான் அமைச்சர் என்று முதலமைச்சர் சொல்லிக் கொண்டிருந்தாலும் இன்னொரு அமைச்சர் இருந்தால் நன்றாக இருக்கும் என்று சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் கோவி செழியனுக்கு ஒரு ஜாக்பாட் அடித்திருக்கிறது. இதுதான் இப்போது இருக்கிற பரபரப்பில் முக்கியத்துவம் பெறுகிற விஷயங்கள். மற்றபடி Gingee Masthan வந்து எப்போதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒன்று. அவருக்கு பதவி பறி போ மாவட்ட செயலர் பதவி போன உடனே மந்திரி பதவி போகும் பார்த்தார்கள், அது நடந்திருக்கிறது. அதற்கு பதிலாக திருவள்ளூர் நாசர் வந்திருக்கிறார். ஏற்கனவே பால்வளத்துறை அமைச்சராக இருந்தவர். ஒரு பரபரப்பில் அவரும் வெளியே போனார், மீண்டும் உள்ளே வந்திருக்கிறார். வேற என்ன கேளுங்க.
இந்த இலா இலாகா மாற்றம் எதற்காக நினைக்கிறீங்க சார்? இந்த பொன்முடி அவர்களுக்கு, meyyanathan அவர்களுக்கு போன்ற ஆறு அமைச்சர்களுக்கு வந்து இந்த இலாகா மாற்றம் எதற்காக நினைக்கிறீங்க? குறிப்பா வந்து பொன்முடியோட இலாகா மாற்றம் வந்து கொஞ்சம் கவனம் பெற்றதா தெரியுது.
உயர்கல்வித்துறை அமைச்சர் என்பது ஒரு கௌரவமான பதவி தான். பட் அதிலிருந்து ஏன் வனத்துறை மாற்றியிருக்கிறார்? கண்டிப்பாக அவரிடம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அவர் ஒரு சீனியர் மேன் பார்ட்டியில் அவர் வந்து இப்படி ஓரங்கட்டுற மாதிரி ஒரு துறையை கொடுப்பது ஒரு சரியானதா என்றால் கண்டிப்பாக விமர்சனத்துக்குரியதுதான். ஆனால் வந்து அவர் மீது இருக்கிற வழக்கு விஷயங்கள் இதெல்லாம் வந்து கண்ணை உறுத்துகிற விஷயம். அப்புறம் உயர்கல்வித்துறையில் அமைச்சராக இருந்து கொண்டு துணைவேந்தர் விஷயம், அப்புறம் கவர்னரிடம் மோதல், இதெல்லாம் வந்து டெய்லி ஃபேஸ் பண்ற ஒரு எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஒருவேளை அதிலிருந்து கொஞ்சம் ஒரு சாஃப்ட் மேன் யாராவது போட்டு ஹேண்டில் பண்ணிக்கலாம்னு நினைச்சிருக்கலாம். அதை தவிர வேறு காரணம் இருப்பதாக நான் கருதவில்லை.